வாக்களிப்பாய்
சரஸ்வதியே.
ஏட்டால் எழுதுங்கதை கூட்டால் அது எழுது கூட்டால் எழுதும் கதவாணி சரஸ்வதியே குணநாவானே எங்களுக்கு நாவாடங்காதே எந்த ஏகலைவாணி நடை சபைதானிலே ஓதி வைத்த என் குருவை ஒரு நாளும் நான் மறகேன் பாடி வைத்த என் குருவே வரலாறே.
ஆமா நான் மறகே
33 கோடி தேவரும் 48,000 சீசமார்களே எந்த முகம் இருந்தாலே எங்க வீரமல தெய்வமல்ல இப்ப இந்த முகம் நாங்க முக்கால் வளங்கள் வந்து முடி வணங்கி தென்னோ உன்னை வந்தி எல்லோ உன்பாதம் இந்த பிரகாரம் தானே சுவாமி பொன்னி வாழநாடு
Valanadu
மகவனாடு
Valanadu
பெரிய பொன்ஜீமே பொன்ஜீமே
பொன்னி Valanadu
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 பெரிய பொன்னிமே பொன்னிமே
ஆனாடு கோனாடு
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 ஆமகமா
அழகி பொன்னிய வளநாடு வளநாடு
நாடு கோனாடு கோனாடு
கோனாடு சிவனாருட
பொன்னி வளநாடு வளநாடு
சுவாமி அந்த வளநாட்டு அக்காராலே
ஆரே
அக்காராலே
ஈராரே
பந்தி கொள்ள பெருங்குடியார் பெருங்குடியார்
பெருங்குடியா
சிவனாருளே
பெருங்குடியா பெருங்குடியா
நித்தம் பிழை நீதியுள்ளோ
காராள ரசம் அண்ணே
மேலை அதிபதியான வேந்தன் குலராஜ மன்னன் எங்க பொன்னர் சங்கருமே அசாமி போர்க்களத்தே
அருகோ
அந்த வளநாட்டு சீமையாதானே ஆண்டாரு சிலகாலோ அம்மா அகிலம் எங்கும் பேர் வேலங்க கண்ணே
ஆண்டாட்சியலாரோ கண்ணே
மகனே
அகிலம் எங்கும் பேர் விளங்கோ சாமி.
இருந்தாரு சிலகாலோ அம்மா
ஆமோ
இருகடாலும் பேர் விளங்கே கண்ணே
இருந்தா சீராகோ கண்ணே.
கண்ணே.
இருகடாலும் பேர் விளங்க
இப்படி ஆண்டு வருகின்ற பொழுதோ உன்னுடைய தர்மணம் தாமரக்க விளச்சி இருவர் ரெண்டு பேர்களும் தானே மக்கமார்களுக்கு கல்யாணம் செய்து வைத்து கண்குளர பார்க்க வேணும், மாலை முடிச்சு வச்சு மனங்குளர பார்க்க வேணும் என்று சொல்லி வருகின்ற மங்கனி மாதம் 16ஆம் நாள் கல்யாணம், 17ஆம் தேதி முகூர்த்தம் என சொல்லி 32 பாளையத்து மக்களுக்கும் அழைப்புகள் விடுத்து வடநாட்டு சீமையிலே சீர்வாங்கெல்லாம் முடித்து அந்த மணியங்குறிச்சி மறிக்குழந்தாக்கவனுடைய நாடு வந்து அண்ணன்மார் சாமிகளுக்கு முத்தாய்வாய் என்ற பெண்களுக்கும் தானே கல்யாணம் என்று சொல்லி அருக்காணி தங்கச்சி என்ற திரையானது கட்டி எட்டு திரைக்குள்ளாலே பட்டத்திரையானது கட்டி அந்த பட்டத்திரைக்குள்ளாலதானே பாலகர் இருவர் ரெண்டு பேரும் இடதுபுறமாக வந்திருக்க இந்த முத்தாய் பவனாய் இரண்டு பெண்கள் வலதுபுறமாக வந்திருந்தாங்க.
சரி. ஆமா. ஆமா. சொல்லு. சரி.
அப்படி இருக்கின்ற பொழுது எங்க அண்ணமார் சாமிகள் தானே அந்த பத்தும் வாழையத்தார் முன்னாலதானே அந்த கத்தி மூனையாரே முனையாரே கட்டியிட்டார் மங்கிலியோ மங்கிலியோ
மாங்கலியோ
சாமி அந்த வாழும் மூனையாரே
முனையாரே
முனையாரே பவிமேற் சூடித்தார் மங்கிலியோ
மோனையாரே
பத்தம் சபையறிய வாழையத்தார் முன்னால தாலியை தொட்டு கொடுத்தார் தொப்பலிங்கம் சொல்லி கத்தி முனையால தாலி எடுத்துக் கொடுத்தார்.
ஆ.
அருக்கான சங்கத்தி தாலியானதவைங்க முத்தாய் பவராய் என்ற பெண்டுகளை கடைந்தார்கள். அப்பத்தானே ஐயா கல்யாணமானது முடிந்து விட்டது, இதோ புறப்படுகிறோம் என்று சொல்லி வீமரம் காமரம் வில்லடக்கும் அன்னமார் இருவர் ரெண்டு பேர்களும் அந்த வாழையத்தார் பார்த்திருக்கிறவளதானே ஏறுனார் சாமி குதிரையிலே குதிரையிலே எடுத்தாலே சரணே குதிரையிலே குதிரையிலே சாரோனார் சுவாமி குதிரையிலே குதிரையிலே காச்சாரே சரணே புட்சபுச்சி குதிரையிலே குதிரையிலே.
பொன்னிவார சோமி நாடுதடி நாடுதடி பொன்னசங்க சாமி வர்றாங்க.
நாடுவேடி நாடுவேடி பொன்னி சாமி நாடுவேடி நாடுவேடி சங்கரங்கே வராங்க.
நாடுதடி நாடுதடி சாமி வளநாடு தேடி எல்லாம் வர்றாங்கோ. இருவர் ரெண்டு பேரும் வளநாடு வருகின்ற பொழுது காராம் பரிசு பெற்ற காரடியன் வீரபாகன்,
சரி.
ஆ
கொங்க பரிசு பெற்ற குளமாத்து வீரபாக சாமிகளும் தானே சாமிகளோடு வருகின்ற பொழுது
ஆஹா.
ஆ எசமானே.
அப்பா வீரபாகு, இதோ வார்த்தாயா, நம்ம விளையாட்டு மாளிகை தானே, தனியருக்கும் மாளிகை இருக்குதல்ல, இந்த தனியருக்கும் மாளிகையை தாண்டி மணப்பெண்ணுகள் அரண்மனைக்குள்ள வரக்கூடாது.
ஆ ஆமாங்க. ஆ அப்படிங்களா?
ஆமா, இங்கேயே தடுத்து நிறுத்தி அன்னைக்கு கொடுத்தாங்கல்ல எங்க ஐயர் அம்மாளுக்கு கொல்லர் கை ராட்டையும் குரங்காட்டு பஞ்சும் தச்சன் கை ராட்டையும் தனிக்காட்டு பஞ்சு கொடுத்தாங்கல்ல, அந்த முப்பளி முப்பளியான முடிக்க வேணும்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ சரி.
அதை எடுத்து வச்சிருந்து வந்தோடனே கொடுக்க சொல்ல அம்மா கிட்டே என்று சொல்ல அன்னம்மா சாமிகள் கட்டளை பிறப்பித்து விட்டு நாட்டு மாளிகைக்கு சென்றார்கள்.
ஆ ஆய்
இந்த நேரத்தில் வீரபாகு சாம்புகன் அந்த தனியரக்கு மாளிகைக்கு முன்னால் ரெடியா இருக்கிற மணப்பெண்ணுங்க வரட்டுன்னு சொல்லி இப்படி இருக்க அந்த மணியங்குறிச்சியிலே வரிக்குழந்தாக்கவனுடைய ஊர்களை நாட்டு மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க.
ஆ இருக்கிற ஆமா. ஆ என்னன்னு?
ஏண்டி
ஓ
என்னவோ தெரியல, பெரிய இடம் பெரிய ஆதிக்கவனாங்க.
ஆமா.
மாப்பிள்ளைங்க ரெண்டு பேர் அப்படியே தங்க கிரீடமான தலையில தலவோர் தலவோர்னு மின்னுச்சு.
ஏய், அத பாக்குறதுக்கு அதுக்கிட்டே சொல்லுவாங்க, அது மேல மினுக்கிட்டே உள்ள புழுக்கிட்டே உள்ள எத்தனை இருக்குது ஆறு கண்டா.
ஆமாடி. லே
நான் வனத்தை கண்டோம்.
லே, நான் ஒன்று பார்த்தேன்.
ஏண்டி
என்ன
இத்தானியால கொண்டுகிட்டு வந்தாங்க. இத்தானியால கொண்டுகிட்டு வந்தாங்க.
என்ன
என்னன்னு
கத்தி.
என்னமோ தெரியல, அண்ணவாருக்கு வந்ததும் தெரியல போனதும் தெரியல, தாலியை தொட்டு கொடுத்து போட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ
ஏண்டி வந்து கீது கூட்டிட்டு போவாங்களா?
ஏ
இல்லே
நான் என்னத்த கண்டேன்?
அப்படி ஒரு சீர் இருந்தாலும் இருக்கும்.
அவங்களுக்கு இருந்தாலும் இருக்கு.
போயிட்டு வந்து கூட்டிட்டு போ.
இல்லை, இதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
அடிக்க முடி ஓஹோன்னு உக்க வைக்குது.
எத்தனை அவ்வளவுதான்
இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சார்.
இந்த நேரத்துல முத்தாயி பவனாக இருந்த பெண்டுகளும் தானே அந்த மணியங்குறிச்சி மணி குழந்தாக்கம் மாலையில தானே சாமி என்ன விதை செய்தாங்கோ இன்னும் வந்தோம்.
இல்லக்கா, இல்லை மச்சான காணோம்.
ஓய் இல்லை, அக்காங்கிற அப்புறம் ஏலே மச்சானு காணும்னா ஏலேன்னு கூப்பிட, அப்புறம் எனக்கு மச்சான்னு கூப்பிடுறேன்.
ஏ இல்லை, அங்க பாரு மச்சானாட்டு.
ஆமா ஆமா, கண்ணாடி பிடிச்சி பார்த்தாலும் அவியுத நெசந்தான்.
பாரு ஐயோ, ஏண்டி உன்னை பார்க்குறாங்களே என்னை பார்க்குறாங்களே தெரியும்.
உன்னைத்தான் பார்ப்பாங்க.
நானே கேட்டேன்.
ம், நீ தான் மாறா போட்டிருக்கிற, அதனால உன்னை பார்ப்பாங்க.
ஏ நீ அம்மா இப்படியா
நான் தான் இப்படி நைட் டிஷர்ட்டு
டே உப்பசமான சொல்லி நீ இப்படி போச்சு அது போ.
நான் எப்பவுமே போடுறதில்லை.
அப்புறம் எப்படியெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போவாங்க?
ஏன்
ஏன் எதுவுமே மூடி போய்க்கணும் பார்த்துக்கோ.
மூடி வச்சிருக்கிறேன்.
ஏ இப்படியா அறுத்தொட்டு ஆகார மாட்டு நின்னேன் எப்படிலையா மச்சான் கூட்டிகிட்டு போவாங்க?
ஏன் இதென்ன இதே
ஏண்டி பத்தாமே ஏ என்னை யாட்டம் அதுக்கு இந்த தலைக்கு விட்டுட்டு போகணும் பாரு.
இது என்னமா என்னம்மா நீ சொல்லுவாங்கல்ல, உனக்கு இருக்குது நீ மடிக்கிற, நான் இல்லை கிழிச்சு கட்டிக்கிறேன்.
ஆமா அதெல்லாம் போகட்டு, நம்மளை எப்போ கூட்டிகிட்டு போவாங்க?
ஆ வரட்டு, நான் தரத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் வருவாங்களான்னு.
ஏன்
3 நாள் ஆச்சேம்மா அவராசம் போய் திரும்பி பார்க்கலையே நம்மளை அப்படின்னு.
ஏ பார்க்கலேன்னு பாத்தியா?
ம்
ஏய் நான் அழுங்காம பார்த்த தூக்கி அந்த திரையத்தே.
என்னத்த நானும் தான் சுரண்டியும் பார்த்த பார்க்கவே மாட்டேன்ட்டாங்க. என்ன
ஓஹோ எல்லாம் கூட்டிட்டு போக வருவாங்களா அப்படின்னு சொல்லித்தானே இருவர் ரெண்டு பேர்களும் தயார் நிலையில் இருக்கிறாங்க முத்தாய் பவளாய்.
வருவாங்க, இப்போ வருவாங்க. ஆ ஆ
அந்த நேரத்தில் எங்க ராமரேக நாட்டி குன்னுடையார் தருமன் இருவர் ரெண்டு பேர்களும் ஏங்க சாமி
என்ன தாமரை?
மன்னா அண்ணா இல்லை உண்ட கலப்பு தொண்டனு குண்டும்னு சொல்லுவாங்க.
ஓய் ஆ
இல்லை கல்யாண சாப்பாடு நல்லா நறுக்குன்னு முடிச்சிட்டீங்களாட்டு இருக்குது.
ஏன் பேசுகிற? தயிரோட அவ்வளோ ருசியாக இருந்தது.
வேற எல்லாம் விஷயம் இல்லையா?
இந்த வேற எல்லாம் எனக்கு பிடிக்காது, தயிர்லாம் கொஞ்சம் இருந்தால் சாப்பிடுவேன். ஆ
தானே ஏன்னா சின்ன பையன்ல இருந்து நீங்கள் மாட்டிலேயே ஊட்டுனாலு
ஆ ஆ நான் சுடு சாப்பாட்டுக்கு பச்சை பால் ஊற்றி சாப்பிடுவேன்.
இல்லை மாட்டில் பால் கறக்க போனால் கண்ணில்லைன்னா நீங்களே ஊட்டி சொரக்க வச்சு கறந்துக்குவீங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். என்ன பால் குடிச்சு பார்த்துட்டே தெரியும்.
அப்புறம் அதனால கொஞ்சம் தயிர் நான் சாப்பிடல மண்ணா.
அப்புறம் கிளாஸ். ஆ
அது குடிக்கிறதும் போகிறதும் அப்பாலப்பட்டது அது வீட்டில் போய் வச்சுக்கலாம்.
ஆ
நம்ம வீட்டில் போய் இன்னும் கல்யாணம் முடிஞ்சது, இன்னும் நம்மளை காணமுனாங்களாச்சு.
ஆ
இல்லையே நம்ம மருமக்க மாதிரி போய் கூட்டிகிட்டு போகலாம் வாங்க.
வெளியா?
இப்போ கல்யாணத்துக்கும் இங்கேயும் விட்டுட்டு போக முடியும்.
சரி வா போல.
நம்ம வசக தாய் தந்தையாருடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நான் போட்ட சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே அவங்க இருவர் பேர்களுக்கும் திருமணம் செய்து விட்டார்.
ஆ ஆமாம்.
நம்ம உடன்பிறவி தங்கால் சொன்ன பிரகாரம் கத்தி முனையால் எடுத்து மாங்கலையும் சூட்டினாங்க, கூட்டிட்டு வான்ட்டு போயிட்டாங்க.
ஆ
நாம தான் உன்னை கூட்டிட்டு போகணும்.
சரி வா, வண்டி காட்டு பண்ணாடி வண்டி போட சொல்லி போனால் கிடக்குது.
அது முதல்ல போய் மருமக்கமார் கூப்பிடணும், மச்சன்கிட்ட சொல்லணும். வண்டி போடு. அங்க என்ன வண்டி?
இல்லை வயசான வண்டி ஒன்று வந்துதா?
வயசான வண்டி போற, வயசான வண்டி நீயே போற. என் வண்டி வேகமா வரும்னு பார்த்தா மெதுவா வந்துதான். அக்கா வாங்க போலாம்.
போய் கூப்பிடுங்க.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா தன்னே நன்னே நானே நன்னா.
நானே நானே நானா தானே நானே நானே நன்னா தன்னே நானே நானா
இங்கே சின்ன நானே சீக்கிரமா வராரங்கே தன்னே நன்னே நன்னா.
சின்ன நடை நாடந்தே சீக்கிரமா வரங்க வராங்க சின்ன நடை நாடந்தே
அலங்காரமா வராங்க போ தன்னே நன்னே நன்னா.
நாடை நாடந்தே இருவரும் பொய்யாரம்மா வராங்க வராங்க ஒவ்வொரு நாடை நாடந்தே.
இங்கே முத்தாயிருக்கு மேலோ முகந்துமே வராங்க தன்னே நன்னே நானே நன்னோ.
இப்படி மங்காள எனக்கும் இடம் மனவரைய
வாராரே.
அப்ப மணியங்குறிச்சியிலே மணிக்குழந்தாக்கவுண்டர் மாளிகையிலே இன்னும் சமந்தி விருந்துகள் எல்லாம் முடிச்சு அடுத்தபடியாக என்னங்க மாப்பிள்ளை நேரம் ஆகிட்டு இருக்குது, பொண்ணு அழைச்சுடுங்க.
ஆ ஆ வாங்களா உங்க மரும.
அத்தே அத்தே அத்தே
ஐயோ அங்க போவாது, இங்க வா.
ஓ மணி குளத்தார் வந்துட்டாங்க, அழைச்சுடுறோம்.
அத்தை எங்கீங்க?
அத்தையா அத்தை இருக்கிறாங்க.
மாமா அத்தை எங்கீங்க
அத்தை தானே இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா?
ஏன் மருமகளை
அப்படி கேளுங்க. நறுக்கு சாப்பிட இருங்க, நான் பூ வச்சுக்கிட்டு வா.
பூ வச்சுக்கிட்டு அழைச்சிக்கிட்டு போனா இப்படித்தான் என்ன நடக்குமோ அதுக்கு தெரியும்.
மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, வந்ததும் தெரியல போனதும் தெரியல.
ம்
அத்தே அத்தை இன்னும் வைக்கவே இல்லைங்க.
ஓ
எனத்த
என்ன
இல்லை, இந்த பொங்கலெல்லாம் வைப்பாங்க,
உங்களெல்லாம் விநாயகர் கோயில் பண்டாரம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அப்புறம் மரிசரெல்லாம் மாத்தலையே.
எல்லாம் அங்க போயிட்ட
இல்லை, நம்மளுக்கு அப்படி ஒரு சீரெல்லாம் இருக்குது இல்லைங்க.
எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணலைங்க. ஏனுங்க அப்புறம் அந்த மரிசரெல்லாம் மாத்துற போது மச்சம் கிட்ட நிக்கணும் இல்லைங்க.
வந்துருவாங்க வந்துருவாங்க, இப்ப
அவிதேன்னு கட்டணும்.
ஆமா ஆமா, நம்ம ஊருக்கு போய் மாத்திக்கிறல்ல.
ரெடி ஆகுங்க.
அப்படியா?
எல்லாம் வந்து வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஓ, மாப்பிள்ளை வீட்டுல போய் சீரெல்லாம் மாத்திட்டு
ஆ
ஏன்னா மாப்பிள்ளைய அங்க இருக்கிறாங்க, போய் மாத்திக்கிறாங்க. வா.
அங்க போயா? சரி, அங்க மாத்தனேன்னு இங்க மாத்தனேன்னா ஏனுங்க
ஆ
படுத்துட்டு போத்தினால் பண்ணுது, போத்திட்டு
எங்கேயோ ஒரு பக்கம் நம்மளுக்கு வச்சா சரிங்க.
சரி போலாம்.
படுத்தாலும் பண்ணுது.
அடி ஆமா போலாமா?
அப்போ தாய் தந்தையாரிடத்திலே விடைபெற்று செல்ல வேணும் என்று முத்தாய் பவனாய் இருவர் என்று பேர்களும் தானே.
சரி,
தாய் தந்தையாரிடத்திலே வந்து ஐயோ ஐயா
முத்தாயி
ஏ பொழப்புத்தனம் பண்ற பக்கம் ஊளை உறிஞ்சிக்கிட்டு போவாத.
அம்மணி பவளாயி அம்மணி பவளாயி
ஏ சொல்லுங்க, நான் அழுவ மாட்டேன். இல்லை போய் பொழப்புத்தனம் பண்ற பக்கம் ஊன்னு அழுதுகிட்டு போகக்கூடாதாம்மா. சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா போனா பொழப்புத்தான் நல்லா இருக்கு. இங்கேயே நொறுங்க அழுதுட்டு போய் அங்கே போய் என்ன பண்றது?
மச்சான் இல்லைன்னு
ம் மச்சான் அங்கே இருப்பாங்க, சும்மா மச்சான்
விசனம்
அங்க இருப்பாங்களா?
மச்சான். ஆ ம் மச்சான்.
இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போனா
ம்
எப்படி இருக்கு?
அங்க போய் அந்த வேணாங்கோயில போய் அங்க போய் வண்டி விட்டு கீழே இறங்கி மச்சான் கூட இப்படி முட்டிக்கிட்டு நடந்து தடத்துல போனா பார்க்குற சனமெல்லாம் என்ன நல்லா தேவலையும்பாங்க.
ஆ ம் ம் ஏன் மறுக்கா முட்டிக்கிட்டு போன ஆகாதா?
அத்தை மக்க மாம மக்கனா இப்படி இருக்கணுமல்ல அப்படின்னு.
சோடி பொருத்தம்.
அடே எல்லாரும் காட்டம் இல்லை அவைய
இல்லை தனித்தனியா போனா எப்படிங்க இருக்கு?
தாயே, அவைய வரத்தால் பிறந்தவையா.
இல்ல நாம ஓனாவிய பாதிக்கு வந்து இங்க நம்மள குதிரை மேல கூட்டிட்டு போனோம் போவாங்க.
எல்லாம் சீரா இருக்கு.
கா அப்படி வந்து குதிரை மேல கூட்டிட்டு போறதுன்னா நான் பொறையால அப்படி ஏறி உட்கார்ந்ததையுமே மச்சான பிடிச்சி போனாங்க.
ஓய்
ஐயா அங்க போய் புடிச்சுக்கோ, வரத்த இரு, என்னை ஏன் பிடிக்கிற
அவசரம்.
சொன்னேன் அப்படின்னு.
அப்படின்னு சொன்னையா?
ஏண்டி நீ யார புடிச்சிட்டு போவ?
எங்க வீட்டுக்காரர் வெக்கப்பட்டுக்கிட்டு போனாங்க, நான் அதையும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆனா முத்தாய் பவளாய் இருவர் ரெண்டு பேர்களுக்கும் மணியங்குறிச்சியிலே மணிக்குழந்தாக்கனுடைய மணியங்குளத்துல பிறந்த மங்கை வெண்ணால் இருவர் ரெண்டு பேர்களுக்கும் உங்க அத்தை கூட்டம் மாமனோட கோபத்துல சொன்னா கூட எல்லாம் பொறுத்து அடுப்புல வச்ச கொள்ளை அடுப்போட வேகம் வருமா தவிர ஏருக்குமாரா குறுக்கையெல்லாம் பேசக்கூடாது.
ம்
பொட்டு மணியாட்ட உங்க அத்தை பேச்சையும் மாமன் பேச்சையும் கேட்டு பொட்டாட்டு இருக்கணும் பாத்துக்கோ.
வாங்க வாங்க. அப்படிங்கிறீங்க.
வந்துட்டாங்க காரவாழ்க்கு பெரிய மனுஷன்.
ஆஹா சரி ஏனுங்கோ அப்புறம் மச்சான் சொன்னபடி நடந்துக்கிறது சரிங்க.
அடுத்தது அங்கதே. ஓய் ஆமா
அப்புறம் அவங்க ஐயா நமக்கு என்ன ஆகுதுங்கோ?
என்ன ஆகுதா? மாமனார் உனக்கு மாமா அத்தை ஆகுது.
ஐயோ மாமன் அத்தை ரெண்டு பேரும் மாமனார் மாமியார் ஏனோ.
ஆமா ஆமா ஆமா
ஐயோ அவர்களெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் இல்லைங்க.
ஆமா நல்லா பாத்துக்கோணும்.
அதான்னு கேட்டேன்.
கட்டளுக்கு தண்ணி எட்டாம எப்ப வைக்கப்படாது.
சரி சரி. மாமனார மாமியால மதிக்கணும், நம்ம மாலை இட்ட கணவனத்தான் துதிக்கணும்.
முதிக்கணுமா?
அக்கா ஏன் அப்படித்தேனும்?
ஏண்டே என்ன முதிக்கணுங்கிற மாமனார் மாமியால?
நிறைய பேர் அப்படித்தான் போவாதுக்கு மணி அந்த வீட்டுல மாமனார் மாமி இல்லாம இருந்தா சௌகரியமா இருக்கும்னு நினைப்பாங்க.
சரி சரி சரி. ஆனா பொறுப்படக்கா போலாம். அப்புறமுங்க ஐயா நான் போயிட்டு வரமுங்க.
ஓய் சந்தனம் போல போயிட்டு குக்கு போல வாங்குற ரெண்டு பேரு. ஐயோ பெசரம்னா இவளுக்கு தான் பேசலாம்.
இல்லை நான் போயிருவோம், முந்தா நாள் விட்டுட்டு போனீங்களை காணுமேனு அழுகுது.
ஐயோ அங்க வந்துட்டாங்க.
வீட்டுக்காரரே
நீங்களே தானா?
கோலம் மாறி போச்சு.
எப்படி நாங்கெல்லாம்?
ஏ வாங்க வாங்க வாங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே ராசி ஒரே முகம். எப்படி
போகலாம் வாங்கடி மருமக்கமார்களா, அப்படியானால் மைத்துனா நாங்க போய் வருகிறோம் என்று விடைபெற்றுக் கொண்டு மருமக்கமார்களை தாமரையும் பொன்னுடையார் கருவனும் பொட்டி வண்டியிலே ஏற்றிக் கொண்டு அந்த மனையின் குறிச்சி விட்டு வராங்கம்மா.
சரி, அழைத்துக் கொண்டு அப்பொழுதே தன்னே நன்னா நானே நன்னா நன்னா கண்ணானே நன்னா தானாகனோ நானே நன்னா.
அண்ணே நன்னா நானே நன்னா நன்னம் தானே நன்னா தானாகனே நானே நன்னா.
வண்டியே கட்டி எல்லாம் அம்மா அங்கட்டி எல்லாம் புறப்பாகத்தே
அங்கே
வண்டி
அம்மா
புறப்பட்டு வராங்க.
சாமி அந்த மணியே குறிச்சி விட்டு அம்மா அங்குருச்சி விட்டு மாட்டோ வண்டி அவர் இதுவாங்க.
அந்த மணியாலோ
மணிய நல்லா குறிச்சி விட்டு அந்த குறிச்சி விட்டு வண்டி வருவா.
அந்த குளிச்சி விட்டு அந்த மாட்டு வண்டியே
சாமி அந்த அகத்து நல்லோ நேர நேரங்கோ அம்மா நேர நேரங்கோ ஆரே காலோ செய்யணும்.
அங்கே அச்சே நல்லோ நேருங்கோ
அம்மா நேரங்கோ ஆரே
நந்த
சாமி அந்த கும்போ நல்லோ கிடுகிடுங்கோ அம்மா அங்கிடுகிடுங்கோ குருசே கட்டையோ செய்யணும்.
அங்கே கும்போனல்லோ நேருங்கோ
ஐயா
பொறுத்து கட்டே
சாமி வாழாது எல்லோ வர்றாங்கோ
நேரோ
சாயங்கால வேலையிலே அம்மா
அங்க பொழுதிலேயே கண்ணே
சாயங்கால வேளையிலே கண்ணே
கண்ணே
தங்கமங்க பொருளிலே
பொழுதிறங்கும் வேலையிலே அம்மா பொன்னி வாழ நாடுவாரார் கண்ணே
பொழுதெங்கு வேலையிலே கண்ணே
கண்ணே.
பொன்னி வாழ நாடுவாரா அங்கே.
சுவாமி சாயங்கால வேலையிலே அந்த சங்கமங்க பொழுதிலேயே பொழுதிறங்கும் வேலையிலே பொன்னி வாழோ.
நாடுதடியே.
அப்படி வண்டியானது வருகின்ற பொழுது காராம்பரைச்சி பெற்ற காரடியன் வீரமாக பார்த்த ஓ பொட்டி வண்டியானது வந்தாச்சு.
ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
சிவாங்க உத்தரவு, இந்த அரக்கத்தரு மாலை கடந்து போகக்கூடாதல்ல சாமி.
ஆ ஆமா. ஓய்
ஓ சாமி கொஞ்சம் இழுத்து புடிங்க
ஓ ஓ ஓ ஓ ஏன் சாமுகா நிறுத்திட்டு நிறுத்திட்டேன்.
சாமி, கொஞ்சம் வண்டி இழுத்து புடிங்க. ஓ சாமி சிவாங்க உத்தரவு, எனக்கு இறங்கி வாங்க கீழே.
ஆ என்ன வம்பா இருக்குது, இங்கேயே இறங்கணுமா?
இல்லை ஒரு 4 பேர் கொத்துக்காரா அப்புறம் என்ன போங்க, கொஞ்சம் கடக்க இறங்கி பொண்ணு மாப்பிள்ளை நடந்து போனாத்தேன்னு எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ ஓ சரி சரி சீரா.
எல்லாருக்கும் காட்டுறதுக்குத்தே இருக்குது. இறங்கி இறங்கி போ.
பொண்ணு தேவை மாப்பிள்ளை காணும்.
ஆ சரி சரி வந்தாங்க, வாங்க வாங்க.
வணக்கம். வாங்க கொத்துக்காரனே, கல்யாணத்துக்கு வர மாட்டீங்க. இன்னைக்கு வந்துட்டேன் சாதி போறதுக்கு.
ஆமா கல்யாணத்துக்கு சந்தை இருக்குதாங்க.
சுவாமி இறங்கி வந்துட்டீங்களா சாமி?
ஆ ஆ
இந்த மாளிகை தாண்டி போறதுக்கு இல்லை.
ஏன்?
இங்க இருக்குது பாருங்க அரக்கத்தெரு மாளிகை.
இது அன்னைக்கே போட்டுடுது ஒரு
ஆமா.
இல்ல அந்த அந்த பாருங்க, இந்த இருக்குது.
போட்டோட இந்த இல்லையா? சரி சரி.
ஆஹோ.
அது உங்களுக்குனே கட்டின மாளிகையாமா.
ஆ
உங்களுக்குன்னா உங்களுக்கல்ல, நம்ம மருமக்கமார்களுக்கு.
ஆ அப்படியா?
ஆமா ஆமாங்க.
ஏ
அப்புறம் ஏன் அங்க?
என்னவோ எசமாங்க உத்தரவு அப்படி.
ஓ மக்கமாரு இப்படி இருக்க சொல்லிட்டு வந்துட்டாங்களா?
ஆமா ஆமாங்க சாமி, உள்ள தேவையான பொருள் எல்லாம் வச்சிருக்குதுங்க.
ஆ
இல்ல போய் பாருங்க, கூட்டிட்டு போங்க மருமக்கமாருங்க.
வாங்கடி
வாங்குறியா?
உள்ள போய் பார்ப்போம்.
முத்தாய் வாழை வந்து போறாங்களா?
ஆ
நட நட நட. இங்கேயே நம்மளுக்கு முதலிரவு.
அதுக்குள்ளதே.
இங்க இல்லையா?
அடே அங்கதான் பொட்டியும் போல எல்லாம் வச்சிருக்குது.
ஓ, இங்க இல்லையா?
பொட்டியும் போல எல்லாம் அங்கதான் இருக்குது.
அப்ப அங்கதானே இருக்குது.
வெதுக்கெல்லாம்.
அதுக்கு தேடி நமக்கு முதலிரவு இங்குதே நாட்டு இருக்குது.
ஓ
அடி உள்ள போய் பாருங்க, ஆளுக்கு ஒரு ரூம்பா ஒரே ரூம்பான்னு.
அடி அது மட்டும் ஒரே ரூம்பு,
ஏ நடுவே ஏதாவது தடுத்திருப்பாங்களே என்னமோ.
ஒன்றும் காணோம், பூரா ஒரே மாதிரி இருக்குது.
அப்புறம் எப்படி இல்லை?
என்ன இங்க கூட்டியாந்து விட்டு ஒரே ரூமு ஒரே ரூமுன்னு இங்க இருக்குது. அதுக்கு அவிகளுக்கான
நாம ரெண்டு பேரும் இருந்தே நாட்டு இருக்குது.
நாம ரெண்டு பேர் இருந்து அங்கேயே.
ஏய் நல்ல கம்முன்னு இரு. அப்பப்ப வந்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க.
எப்போ?
இல்ல
ஆமா ஆமா
பஞ்சனமத்துக்கு.
இல்ல அவி இல்லாட்டி
இங்க என்ன கல்லு குத்துமதிய பஞ்சனமத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போவாங்க. நம்ம பெரிய இடத்து சமாச்சாரம் இல்லை.
இல்ல ஏண்டி அவ இல்லாட்டி போயிட்டு போகுது. மலை கிடக்கார நான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறாரு. ஆறு போறீங்க
அவிய போட்டணும் கட்டுற வேலையாவது மிச்சமாகட்டுன்னு நினைப்பாங்க.
உள்ள போய் பாருங்கடி.
பார்த்து. ஆமா, இந்த சுத்துறது எதுக்கு?
சுத்தறதா?
அது என்னமோ ராட்டையா அது இருக்குது.
அது உங்களுக்கு
கூட போட்ட விட்டு இல்லை இங்கேயும் வந்துடுதுன்னு.
எதுக்கு அதெல்லாம்?
ஆனால்
ஏ மரிசரடு மாத்திருக்கு புதுசா நூலை சுத்தி அதை நூத்து அந்த நூலை எடுத்து தான் திரிக்கணும்.
திருச்சுக்கு
துப்பு கட்டவனி விரடு மாத்திருக்கு ராட்டை நோக்க சொல்றாங்க.
அதுக்காக வருவாங்க யாராவது.
நூல் சுத்துறாளாமா மாதிரி.
உள்ளுக்குள்ள
அந்த யார் ஒருத்தர் வருவாங்க அதை சுத்தி கொடுக்கறதுக்கு.
கொத்துக்காரர் தானே வந்திருக்கிறாங்க.
இன்னும் வருவாங்க.
சுத்தி விடுறக்கா? உள்ள கட்டளை போட்டிருக்குதா?
என்ன வர
கட்டளை போட்டிருக்குதா?
காணுமே.
அப்ப முத்தாய் பவனாய் இரண்டு பெண்களையும் தானே அரக்கத்திரு மாளிகைக்கு அழைச்சு விட்டாங்க.
சரி,
ஆனால் சுவாமி இசமாக உத்தரவு, இந்த அரக்கத்தெரு மாளிகை தாண்டி உள்ள வாரதா அரண்மனைக்குள்ள வாரக்கு அனுமதி இல்லைங்க சாமி. கொல்லர்கை ராட்டை இருக்குதாமா, குரங்காட்டு பஞ்சுகள் இருக்குது, அதை வச்சு நூத்து புழைக்கோட 100 காலம் வாழ சொல்லி இருக்கிறாங்க.
இதைய வச்சுக்கிட்டு
தேவையான பொருளை கொடுத்து அனுப்புவாங்களாமா.
எங்கய்யா?
ஆனா உள்ளுக்குள்ள வாரக்கு அனுமதி இல்லைங்க சாமி. இசமாக உத்தரவு அப்படி.